தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
நாம் இந்த திருவிழா காலத்திலே கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும் நம்முடைய தாய்க்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கும் விதமாகவும் இந்த கொடியேற்றத்தை தொடங்க இருக்கிறோம். எனவே தூய ஆவியாருடைய துணையை நாடி தூய ஆவியார் பாடலை பாடுவோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. எங்கள் ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. பேரிரக்கமுள்ள அன்பான எங்கள் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தாயின் மூலமாக ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறீர். நாங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். கடந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய தாயினுடைய திரு இருதய அன்னையினுடைய பரிந்துரையால் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நலன்களுக்கும் நன்றி கூறுகிற விதமாக இதோ எங்களுடைய அன்னைக்கு நாங்கள் இந்த திருவிழாவை மேற்கொள்ள இருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற இந்த திருவிழாவை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த மூன்று நாட்களும் நாங்கள் பெறுகிற எல்லா நலன்களும் வளங்களும் எங்களுடைய வாழ்நாள் முழுமைக்கும் கடந்து வரும்படியாக நாங்கள் கேட்கிறோம். அன்பான ஆண்டவரே, நாங்கள் ஏற்ற இருக்கிற இந்த அன்னையினுடைய திருக்கொடியை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த கொடி உயர்த்தப்படுகிற பொழுது எங்களுடைய உள்ளங்களும் எங்களுடைய விருப்பங்களும் எங்களுடைய நம்பிக்கைகளும் மேல் நோக்கி எழுப்பப்படுவதாக, எங்களுடைய வாழ்க்கையும் உயர்வதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயன போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர்
ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்னிடம் இருப்பதாக. ஆமென்.
மாறாழகே தாய்மரி, குறையா அன்பே நீ முழுமதி. மாறாழகே தாய்மரி, குறையா அன்பே நீ முழுமதி.